வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குருதி வருஷம் மாக மாதம் மாசி மாதம் இரண்டு பதினொன்று இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தாம் நாள் பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தன் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாக மாதம் மாசி மாதம் இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம். சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது. மாதமானது மாக மாசே மாதி மாசி மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி முப்பத்தி ஒன்பது நாழிகை இருபத்தி நான்கு வினாடி. இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம் மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலிருந்து நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், நாற்பத்தி இரண்டு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, இரவு பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக மாசி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் நிச்சயமாக கண்டிப்பாக தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளன்று பூர நட்சத்திரமானது வருகின்றது. அன்றைய தினத்தில் மட்டும்தான் அனைவரும் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். காலை பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம்.
சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் முதல் இரவு ஐ பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் சனிக்கிழமையன்று காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.